Captain விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது, அதிமுக தலைமை வாழ்த்து. tamil சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வந்த விஜயகாந்த் தன்னுடைய ரசிகர்களாலும் கட்சி நிர்வாகிகளும் அன்போடு கேப்டன் என அழைக்கப்பட்டவர். தன்னுடைய நடிப்பின் மூலம் சம்பாதித்த பணத்தை மக்கள் நலத்திட்டங்களுக்கு செலவு செய்ததால் அவரை கருப்பு எம்ஜிஆர் என்றும் அழைப்பதுண்டு. அந்த அளவிற்கு பெயர் பெற்ற captain vijaykanth தேமுதிக எனும் அரசியல் கட்சியை ஆரம்பித்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் பதவி வரை உயர்ந்தவர். ஆனால் துரதிருஷ்டவசமாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டு கடந்த டிசம்பர் மாதம் உயிரிழந்தார். அவரின் மறைவுக்கு ஏராளமானோர் அஞ்சலி செலுத்திய நிலையில் captain vijaykanth மறைந்த பிறகும் பதினைந்து லட்சம் பேருக்கு அவரது நினைவிடத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டதால் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. இவ்வளவு சிறப்புமிக்க கேப்டன் விஜயகாந்துக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருது வழங்கப்படும் என அறிவித்தது. ஆனால் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற விழாவில் விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்படவில்லை. அரசியல் காரணங்களுக்காக அவருக்கு பத்மபூஷன் வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியிருந்த நிலையில் இரண்டாவது கட்டமாக நேற்று டெல்லியில் நடைபெற்ற விழாவில் விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. விஜயகாந்த் சார்பாக அவரது மனைவி premalatha vijayakanth padmabhushan விருதை பெற்றுக் கொண்டார். இந்தியாவின் மூன்றாவது உயரிய விருதாக கருதப்படும் பத்மபூஷன் விருது கேப்டன் விஜயகாந்துக்கு வழங்கப்பட்டு இருப்பது அவரது பெருமைக்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் அமைந்துள்ளது. விருதை பெற்ற பின் premalatha vijayakanth விருதை வாங்க கேப்டன் இல்லை என்பது மிகப்பெரிய வருத்தம். இருப்பினும் விஜயகாந்துக்கு மத்திய அரசின் உயரிய விருதான பத்மபூஷன் விருது வழங்கப்படுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த விருதை விஜயகாந்துக்கு நேரடியாக சமர்ப்பிக்கிறோம். இன்று இரவு அமைச்சர் அமித்ஷா வீட்டில் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த விருந்தில் கலந்து கொள்ள உள்ளோம். தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் கேப்டனுக்கு நடைபெறவிருக்கும் பாராட்டு விழாவிலும் கலந்து கொள்ள உள்ளோம் என்று அவர் கூறினார். இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பொதுவாழ்வு மற்றும் கலை உலக சாதனைகளுக்கு பத்மபூஷன் விருதினை பெறும் விஜயகாந்தின் மனைவியாருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் என தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். நடிகையும் நடன கலைஞரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைஜெயந்தி மாலா பாலி மற்றும் நடிகர் சிரஞ்சீவி ஆகியோருக்கும் டெல்லியில் நேற்று குடியரசுத் தலைவரால் பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.